வணக்கம். எல்லா குடும்பத்திலயுமே கணவன்மார்களுக்கு தன்னுடைய மனைவி மேல சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை அந்த மனைவி சரியா புரிஞ்சுக்கிட்டு அதை பூர்த்தி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கணவனுடைய மனசுல மிகச்சிறந்த மனைவி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து கட்டாயமா அந்த பொண்ணுக்கு கிடைக்குங்க. அப்படி அந்த கணவனுக்கு என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஒரு கணவன் தன்னுடைய மனைவி மேல எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதை பேசுறதா இருந்தாலும் நேரடியா பேசு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சுத்தி வளைச்சு பேசுறது, அங்க அப்படி இங்க இப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி பல விஷயத்த சுத்தி பேசுறது வந்து எந்த ஒரு கணவனுக்கும் பிடிக்காது. அது எரிச்சலை தான் ஏற்படுத்தும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பொருளை போட்டு பொத்துன்னு உடைக்கிறது, ஜாட பேசுறது, பிள்ளைங்களை திட்டுற சாக்குல புருஷனை திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கட்டாயமா ஒவ்வொரு கணவனுக்குமே எரிச்சலை ஏற்படுத்தும். எதை பேசுறதா இருந்தாலும் நேரடியா பேசு, தெளிவா பேசு அப்படின்னு தான் எல்லா கணவனுமே எதிர்பார்ப்பாங்க. சோ இந்த விஷயத்த நாம கொஞ்சம் மாத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமா இந்த இடத்துல நமக்கு சக்சஸ் தான். அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் கேள்வி கேட்டுட்டே இருக்கக்கூடிய மனைவிய கட்டாயம் கணவன்மார்களுக்கு பிடிக்காதுங்க. எப்ப பார்த்தாலும் போன் பண்ணி, இப்ப ஆபீஸ்ல இருந்து வரதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா எப்ப வருவ, ஏன் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு, எங்க இருக்க, இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டு நெச்சரிக்கிறது. அதே மாதிரி போன் பேசிக்கிட்டு இருக்கப்ப பக்கத்திலே போய் நின்னுட்டு, எங்க உன் தங்கச்சிட்ட பேசுறியா, உங்க அக்கா கிட்ட பேசுறியா அப்படின்னா அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா அங்கேயே நின்னு கேட்டுட்டு அவங்க போன் வைக்கிற வரைக்கும் அந்த இடத்துலயே நிக்கிறது கட்டாயமா எல்லா கணவன்மார்களுக்கும் ஒரு எரிச்சலை தான் ஏற்படுத்துங்க. அதே மாதிரி லேட்டா வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலைக்கு போயிட்டு ஏன் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு, ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்திட்டு வந்தியா, இல்ல நீ எங்க போயிட்டு வந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இந்த மாதிரி கேள்விகளை கேட்கறது கட்டாயமா உங்களுக்கு வெறுப்பை தாங்க ஏற்படுத்தும். அதனால இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவை அப்படின்னா கட்டாயமா அவங்களே சொல்லுவாங்க, நான் இங்கதான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு. அப்படி அவங்க சொல்லாத பட்சத்துல கணவன்மார்கள் இருக்கீங்க பாத்தீங்களா, நீங்களும் ஒரு சில விஷயங்கள் அவங்க எங்க போறீங்க வரீங்கன்னு உங்களுடைய மனைவிக்கு சொல்லிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி உங்களை வந்து நச்சரிக்க மாட்டாங்க. சோ இதை வந்து ரெண்டு பேருமே வந்து அந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். க கணவன் மேல எல்லா மனைவிக்குமே வந்து ஒரு அதிகப்படியான அந்த பொசசிவ்னஸ் இருக்கும். அதனாலதான் இந்த மாதிரி கேள்விகள் கேட்டுட்டே இருப்பாங்க. இத இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நம்ம மாத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி தேவையில்லாத எப்ப பார்த்தாலும் சச்சரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அதான் நீங்க வந்து யார்கிட்ட பேசுற என்ன பேசுறேன்னு கேட்டுட்டே இருக்கிறது. அதே மாதிரி அந்த கணவனுடைய அப்பா அம்மாவை மதிகா மதிக்காத இருக்கிறது. ஒரு சில பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த சீரியல்ல வர மாதிரியே வில்லிகள் மாதிரியே பண்றது. ஆஹ் உங்க அப்பா அம்மாவெல்லாம் எனக்கு பிடிக்காது, அவங்க என்ன அதை பண்றாங்க, இவங்க என்ன இதை பண்றாங்கன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் கட்டாயமா ஒவ்வொரு கணவனுக்கும் பிடிக்காது. அதே மாதிரி கணவன்மார்களும் தன்னுடைய மனைவியோட அப்பா அம்மாவுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். அப்பதான் மனைவியும் அவங்க உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு சரியான மரியாதை கொடுப்பாங்க.
அதனால நீங்க அந்த சீரியல்ல வர மாதிரிலாம் வந்து வில்லி மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒரு நல்ல குடும்பத்துக்கு என்ன அர்த்தமோ அந்த மாதிரி விட்டு விட்டு கொடுத்து நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னாவே அந்த வாழ்க்கை நமக்கு நல்ல ஒரு அழகான வாழ்க்கையா இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில கணவன்மார்கள் புதுசா ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவாங்க, ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு எடுத்த உடனே அந்த மனைவி வந்து அதெல்லாம் சரியா இருக்காது, இது ஒண்ணு இப்பதான் புதுசா இது ஒண்ணு ஆரம்பிச்சிட்டியா, அந்த மாதிரி ஆரம்பிக்கிறப்பவே அதை வந்து முட்டுக்கட்டை போட்டு நெகட்டிவா பேசுறது. இந்த மாதிரி விஷயங்கள் கட்டாயமா கணவன்மார்களுக்கு எரிச்சலை தான் ஏற்படுத்தும். ஒருவேளை உங்களுடைய கணவன் அந்த இடத்துல அகலக்கால் வைக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பொறுமையா அதை எடுத்து சொல்லி புரிய வைங்க. அதை மீறி அவங்க கேட்கல அப்படின்னா பட்டு திருந்துட்டோன்னு விட்டுருங்க. ஒருவேளை அவங்க வந்து மீறி நீங்க சொல்ற பேச்சை கேட்காம ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணி அது லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல போயிட்டு நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நீ இதை பண்ணினா கட்டே கட்டாயமா சரியா வராதுன்னு சொன்னல, அதே மாதிரிதான் பாரு ஒண்ணும் இல்லாத போயிடுச்சு, அந்த மாதிரி அவங்கள போய் குத்தி காட்டக்கூடாது. சரி விடுங்க, நீங்க பண்ணிட்டீங்க, நம்ம எவ்வளவோ விஷயங்களை கடந்து வந்துட்டோம், இதுக்கு மேல நம்ம பாத்துக்கலாம், இதையும் இதை வந்து இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதையும் கடந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கணவனுக்கு நீங்க அந்த இடத்துல ஒரு ஆறுதலா ஒரு தைரியம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமா உங்களை எல்லா கணவன்மார்களுக்கும் ஐ மீன் எல்லா கணவன்மார்களுக்கும் இந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதே மாதிரி அந்த பெண்களுக்கு வந்து ஞாபக சக்தி ரொம்ப அதிகம். ஒரு விஷயம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை அந்த இடத்துல கொண்டு வந்து சொல்லுவாங்க. நீ என்ன அந்த அண் அப்பவே வந்து நீ என்ன அந்த வார்த்தை சொல்லி திட்டுன, நீ எங்க அப்பாவை அப்படி சொன்ன, நீ என் மாமனை இப்படி சொன்ன, அந்த மாதிரி சொல்லி ஒரு சில விஷயங்கள் பழச வந்து கிளறி கிளறி அந்த இடத்துல வந்து பேசுறது எந்த ஒரு ஆண்களுக்குமே பிடிக்காதுங்க. அதனால நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க சொல்லுங்க. ஏன்னா எப்பயாவது ஏதோ ஒரு விஷயங்களை வாய் தவறி சொல்லியிருப்பாங்க, அதை மறுபடி மறுபடி கிளறாம அவங்க கிட்ட இருக்கிற பாசிட்டிவ் விஷயங்களை நீங்க சொல்லி பழகுங்க. அது கட்டாயமா எல்லா ஆண்களுக்குமே அதுதான் பிடிக்கும். அதே மாதிரி என்னன்னா இந்த புரிதல் இருக்கு பாத்தீங்களா, ஒரு சில மனைவிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணம் ஆகி பத்து இருபது வருஷம் ஆச்சு, எப்பதான் நீங்க என்ன புரிஞ்சுக்க போறீங்களோ தெரியல, இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க. என்னை மட்டும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க, இந்த குடும்பத்துக்காக நான் உழைக்கிறேன், எல்லாம் பண்றேன், என்னை என்னைக்குதான் புரிஞ்சுக்க போறீங்களோ அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி புலம்பாதீங்க. அதே மாதிரி கணவனும் என்ன பண்ண என்ன பண்ணுவாங்கன்னா, நீ எப்ப என்ன புரிஞ்சுக்க போறியோ தெரியல, அந்த மாதிரி வார்த்தைகளை கொண்டு வருவாங்க. சோ அந்த இடத்துல ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை சச்சரவு தான் வரும். சோ புரிதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா, என் மேல நீ எவ்வளவு அன்பு பாசம் வச்சிருக்க, உன் மேல நான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன் அப்படிங்கறதுலதான் வந்து நம்மளுடைய புரிதல் இருக்கணுமே தவிர, சண்டை போடுறதுக்கோ அந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்கள் பேசிக்கிறதுக்கோ நம்ம வந்து அந்த புரிதல் இருக்கக்கூடாதுங்க. சோ சரியான விஷயத்த சரியான நேரத்துல நீங்க வந்து பேசி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும், அதாவது ஒவ்வொரு கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே உங்களுடைய வாழ்க்கையில தட்டி கொடுக்கணும். நீ இந்த விஷயம் பண்றியா, கட்டாயம் இது வந்து சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுக்கும் பொழுதும் விட்டு கொடுக்கும் பொழுதும் உறவுகள் கெட்டிப்படுவதை நம்ம நல்லாவே உணர்வோம். அதே மாதிரி ஆஹ் அன்பு, அதாவது ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்க மேல வந்து அன்பு வச்சிருக்காங்க, பாசம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எப்படின்னா, கணவன்மார்கள் வந்து வெளியில வேலை செஞ்சுட்டு வர்றப்போ மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நம்ம ஹஸ்பண்ட் வந்து நமக்காக இப்படி ஓடி ஓடி உழைக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கணவனும் தன்னுடைய மனைவி வீட்டுக்காக இவ்ளோ உழைக்கிறா, அவ இல்ல அப்படின்னா இந்த குடும்பமும் நாமளும் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்க முடியாது அப்படின்னு கணவன்மார்களும் உணரணும். சோ இந்த இடம் தான் வந்து கட்டாயமா நம்மளுடைய உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு முக்கியமான இடங்க. அதே மாதிரி ஒரு குடும்பத்துல, எந்த ஒரு குடும்பத்துல அதிகாரமும் ஆதிக்கமும் இருக்கும் அந்த இடத்துல அன்பு இருக்கவே இருக்காதுங்க. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கோபம், ஈகோ, இந்த மாதிரி விஷயங்களை தள்ளி வச்சுட்டு உங்களுடைய மனைவி கிட்டயோ இல்ல உங்களுடைய மனைவி கிட்டயோ இல்ல உங்களுடைய மனைவி கணவன் கிட்டயோ நல்ல ஒரு புரிதலோட நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சோ ஒவ்வொரு மனைவியும் இந்த விஷயத்த மட்டும் நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களோட வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. சோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.